ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Sherin வீட்டு சாப்பாடுல அருமையான ஒரு வாழை இலை விருந்து பண்ண போகிறோம். அதுவும் நான்வெஜ்ஜில் பண்ண போகிறோம். எவ்வளோ நல்லா இருக்கும்ல. நான்வெஜ் வந்து நிறைய செஞ்சு ஒரு இலை போட்டு அதில் சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வீட்டுங்கள்லையுமே யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் சரி, ஏதாவது விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, இல்லை சண்டே சண்டே நம்ம நான்வெஜ் செய்கிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு திருப்தியாக இருக்கும். அதாவது இன்றைக்கி நம்ம பெரிய விருந்தே செஞ்சு சாப்பிட்ருக்கோமேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு விருந்து மாதிரி இருக்கும். அது இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chicken kulambu, chicken varuval, முட்டை வறுவல், அப்புறம் ரசம், சாதம். இதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற விருந்து. வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, அடுத்து கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இதில் நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி, தேவையான உப்பு, இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இதை வதக்கிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டுடலாம். நல்லா சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டு வெந்து தண்ணி வற்றி வரட்டும், அது வரைக்கும் வேகட்டும். குக்கரில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் போட்டுடலாம். ஏன்னா வறுவல் பண்ணுறதுக்காக தானே, அதனால் குக்கரில் போட்டு வேக வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம வறுவல் பண்ணிடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு போதும். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விட்டு வேகும், அதனால ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டா போதும். இப்போ இதை வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். சிக்கன் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கிறணும். அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதை கலந்து விட்டுறலாம். இது போல் மசாலா போட்டதுக்கப்புறமா எண்ணெயில் இது போல் வதக்குனிங்கன்னா தான் அந்த மசாலாவோட பச்சை வாடை உங்களுக்கு அடிக்காது. அவ்வளோதான். இப்போ தண்ணி சேர்த்துருவோம்.
தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா வேகட்டும். குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம தேங்காய் எதுவுமே ஊற்றலை, தா தேங்காய் ஊற்றாத ஒரு சிம்பிளான ஒரு குழம்பு தான் இது. அதனால் இது ரொம்ப கெட்டியாகணும்னு இல்லை, இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம இட்லி தோசை சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டே விசில் தான் விட்டோம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். தண்ணியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதிகமாக தான் இருக்குது, நம்ம ஊற்றுனதை விட தண்ணி அதிகமாக தான் இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சு விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை வதக்கிடலாம். வறுவலுக்கு இது போல் ரெண்டுமே சேர்த்து போட்டீங்க, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து போட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த சிக்கனோட ஒட்டிகிட்டு இருக்கப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ இதை கலந்துருவோம். மசாலா போட்டு இந்த மாதிரி வெங்காயத்து கூட சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா சிக்கன், அதை சேர்த்துருவோம். அந்த தண்ணியோடையே சேர்த்துட்டேன். இந்த சிக்கன் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும், அது வரைக்கும் வேகட்டும். உப்பு நம்ம போட தேவையில்லை, ஏன்னா முன்னாடியே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். பத்தலைனா மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மசாலா எதுவுமே சேர்க்க மாட்டோம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம். இப்போ இதையும் கலந்துடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு அது ஒரு கிரேவி பக்குவத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். பரிமாறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அது ஆறி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த டைமில் வறுவல் வந்து கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வற்றி மசால் வந்து அந்த சிக்கனோட ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் இந்த பக்குவத்திலே நீங்கள் இறக்கிடணும். அப்போ தான் பார்த்தீங்களா இப்போ ஆஃப் பண்ணதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த இருக்கிற எண்ணெய் எல்லாமே வத்திருச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வறுவல் வந்து நம்ம தட்டில் வச்சு சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இப்போ இறக்கி வச்சிடலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன், கரைச்சி எடுத்துடலாம். புளியை கரைச்சிட்டு அதில் இருக்க சக்கையெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்து தக்காளி கரைச்சிக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், இதை கரைச்சிருவோம். நம்ம தக்காளி கரைக்கிறப்போ கொஞ்சம் உப்பு போட்டு கல் உப்பு போட்டு கரைச்சோம்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா தக்காளியும் புளியும் கரைச்சாச்சு. அடுத்து ரசத்துக்கு தட்டிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு நாலஞ்சு பூண்டு பல். இப்போ இதை தட்டி எடுத்துடலாம். ரசத்துக்கு தட்டி எடுத்தாச்சு. இந்த ரசம் தட்டி வச்சிருக்கல, அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
இப்போ நம்ம ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து ரெண்டு வரமிளகா, அடுத்து ரசத்துக்கு தட்டி வச்சிருந்தோம் இல்லையா அதை சேர்த்துடலாம். இதையும் வதக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போது ரசத்து புளியும் தக்காளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அதை ஊற்றிடலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி கரைக்கிறப்போ உப்பு போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் பத்தாது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு புளிப்போட அளவை பார்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து மல்லித்தழை. அவ்வளோதான், ரசத்துக்கு தாளித்து விட்டாச்சு. புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். அளவுக்கு அதிகமாகவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ ரசம் வந்து பொங்கி ஒரு கொதி வரட்டும், இறக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ ரசத்தை ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டை வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். முட்டை ரெண்டு வேக வச்சு வெட்டி எடுத்திருக்கேன், அதை போட்டு வறுத்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரெண்டு டைம் இந்த மாதிரி. அவ்வளோதான், இப்போ எடுத்துடலாம். அடுத்து இதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக பெரிய வெங்காயம், இப்போ இதை வதக்கிடலாம். உப்பு வந்து நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ உப்பு போட தேவையில்லை. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மசாலாவை வதக்கிடுவோம். அவ்வளோதான். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டாச்சு. மசாலா வாடையும் போயிடுச்சு, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து எடுத்திருக்க முட்டையை சேர்த்துடலாம். உப்பு பத்தலைன்னா லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா கூட அந்த முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பில் சிம்மில் வச்சு இது போல் வதக்கிட்டிங்கன்னா அந்த வெங்காயம் முட்டை எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு முட்டை வறுவல் ரெடி ஆயிருச்சு. சாப்பாடு, chicken kulambu, ரசம், வறுவல், முட்டை, முட்டை வறுவல், தயிர் பச்சடி.
அருமையான ஒரு விருந்து ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்மளுமே வாரத்தில் ஒரு நாள் இந்த போல் நான்வெஜ்ஜில் ஒரு விருந்து செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இப்போல்லாம் ஹோட்டலில் போய் நிறைய சாப்பிட்றோம், விருந்து சாப்பிட்றோம், இல்லை பிரியாணி சாப்பிட்றோம், இந்த மாதிரி நிறைய ஹோட்டலில் சாப்பிட்றோம். ஆனால் நம்ம வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்றப்போ அன்னைக்கு நம்ம வீடே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் மூடில் இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.